நோய் அகல அருள்மிகு மருந்தீஸ்வரர் திருக்கோயில், திருவான்மியூர். அருள்மிகு வீழிநாதேஸ்வரர் திருக்கோயில். திருவீழிநாதரை வணங்கினால் கண்ணோய் தீரும். திருவீழிமிழலை, திருவாரூர் மாவட்டம். அருள்மிகு வீரராகவர் திருக்கோயில், திருவள்ளூர் மாவட்டம். அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் திருக்கோயில், ஈரோடு மாவட்டம். அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயில். வயிறு வலி நீங்கும், சுகப்பிரசவம் ஆகும். ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம். அருள்மிகு இருதயயாலீஸ்வரர் திருக்கோயில், திருநின்றவூர், திருவள்ளூர் மாவட்டம். அருள்மிகு தோரணமலை முருகன் திருக்கோயில். மூலிகைகள் நிறைந்த மலை. தோரணமலை, திருநெல்வேலி மாவட்டம்.